Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் வசனம் 19. கோத்தியரின் புத்திரரிலும் கோராரியின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடு கம்பீரமாய் துதித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மகா சத்தம், Loud voice, மகா சத்தமாய் கோத்தியரின் புத்திரர்களும் கோராகியரின் புத்திரர்களும் இருந்த லேவியர் எழுந்திருந்து அங்கே கர்த்தரை துதித்தார்கள். மகா சத்தமாய் துதித்தார்கள். யுத்தம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, யுத்தம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, யுத்தத்துக்கு உண்டான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பதாகவே மகா சத்தமாய் கர்த்தரை ஆர்ப்பரித்தார்கள் என்று நம்ம கர்த்தரை வார்த்தையை பார்க்கிறோம். வெற்றிக்கு முன்பதாக ஒரு துதித்தல் அவர்கள் வாயில் இருந்தது. வெற்றிக்கு பின் துதித்தல் ஒன்று இருக்கிறது. ஆனால் வெற்றிக்கு முன்பதாக ஆர்ப்பரிப்பு என்பது உலக வழக்கத்தின்படி கிடையாது. உலக வழக்கத்தின்படி ஒருவேளை ஒரு கிரிக்கெட் ஆரம்பிக்கிற பொழுது ஜெயிச்சு முடிச்சதுக்கு பிறகு தான் கொண்டாட தொடங்குவாங்க. கொண்டாட்டத்தை அவர்கள் கொண்டாடுவார்கள். ஒரு பையன் ஸ்கூலில் படித்து பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் கொண்டாட தொடங்குவார்கள். கொண்டாட்டம் என்பது முடிவில் வருகிறதாக இருக்கிறது. ஆனால் இங்கே யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே வெற்றிக்கு முன் ஒரு துதி இருந்தது. அது துதி என்னென்னா மகா சத்தமாக இருந்தது. மகா சத்தமாக இருந்தது. வெற்றிக்கு முன் துதிப்பது ஒரு வகையான கூட்டம், வெற்றிக்கு பின் துதிப்பது இன்னொரு வகையான கூட்டம். இதில் எது சிறந்தது என்று சொல்லி பார்த்தால் வெற்றிக்கு முன் துதிப்பது தான், மகா சத்தமாய் துதிப்பது தான் மிக சிறந்த காரியமாக இருக்கிறது. அதுவும் மகா சத்தமாய். மௌனமாய் துதிச்சிட்டா பிரச்சனை கிடையாது. நாளைக்கு வெற்றியோ தோல்வியோ பிரச்சனை இல்லை. ஏன்னா யார்கிட்டையும் சத்தம் போட்டு சொல்லலை அல்லது அறிக்கை பண்ணலை. ஆனால் மகா சத்தமாய் ஆர்ப்பரித்த பிறகு எல்லா ஜனங்களும் அதை கேட்டிருக்கிறாங்க, எல்லா வீரர்களும் கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்டிருக்கிற பொழுது ஒருவேளை தோல்வி அடைந்து விட்டால், யுத்தத்தில் ஒருவேளை தோல்வி அடைந்து விட்டால் மிகப்பெரிய அவமானம், மிகப்பெரிய அவச்சொல், மிகப்பெரிய வெட்கம், மிகப்பெரிய தலைகுனிவு ஏற்படும். ஆனால் அதையும் மீறி கண்டிப்பாக நாங்கள் ஜெயம் பெறுவோம் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட சத்தம் போட்டு தேவனை ஆராதிக்கிற துதிக்கிற இந்த கூட்டத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே நடந்தாலும் நடக்கும், நடக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு கண்டிப்பாக நடக்கும் என்கிற விசுவாசத்தோடு முன்னேறி செல்கிறார்கள். ஆகவே மௌனமாக ஆராதிக்காமல் துதிக்காமல் சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை ஆர்ப்பரித்தார்கள். சத்தம் போட்டு கர்த்தரை துதித்தார்கள், சத்தம் போட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். பின்னால் தோல்வி வந்து அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, பின்னால் தோல்வி வந்து வெட்கப்பட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் கர்த்தரை துதிப்போம் என்று சொல்லி அவர்கள் ஏகமனதாய் ஒன்று கூடி சத்தம் போட்டு கர்த்தரை துதித்து ஆராதித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இது விசுவாசத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. இது நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்கிறது. என் கர்த்தர் செய்து முடிப்பார், என் கர்த்தரால் கண்டிப்பாக செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையும் விசுவாசம் இருந்ததுனால அவர்கள் மகா சத்தமாய் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்கள். அந்த துதியானது எல்லோரும் ஆச்சரியப்படும்படியாய் தேவனுடைய சமூகத்தில் அந்த துதியின் சத்தம் எட்டினது தேவன் பேரில் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, தேவன் பேரில் எந்த அளவுக்கு விசுவாசம் வைத்திருக்கிறார்கள் என்பதை இல்லாதிருக்கும் பொழுது தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு இடத்துல பணமே இல்லைன்னு சொன்னால் எந்த அளவுக்கு கர்த்தரை விசுவாசித்து நம்புகிறாங்க, கர்த்தரை குறித்து பேசுகிற பொழுது என்ன வகையில் பேசுகிறாங்க, முறுமுறுக்கிறாங்களா, ஆண்டவர் குறித்து தப்பாக பேசுகிறாங்களா, அல்லது சரியாக உயர்த்தி பேசலாம் என்பது அவள் இல்லாமல் இருக்கும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். வியாதியோடு இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்கிற பொழுது அவன் தேவனை துதிக்கிறானா இகழ்கிறானா? பணம் இல்லாத இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்கிற பொழுது தேவனை இகழுகிறானா துதிக்கிறானா? பொருள் இல்லாத பொழுது தேவனை துதிக்கிறானா இகழ்கிறானா? அப்போது இங்கே அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை, வெற்றியோ தோல்வியோ தெரியலை, யுத்தத்துக்கு போக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் வெற்றியோடு ஆர்ப்பரிக்கிறார்கள், வெற்றியோடு துதிக்கிறார்கள், வெற்றியோடு கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். இது வெற்றியின் சத்தம், இது ஜெயத்தின் சத்தம், இது கொண்டாட்டத்தின் சத்தமாக இருந்தது. ஆகவே தான் தேவ நாமம் மகிமைப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். ஆகவே கம்பீரமாய் துதித்தார்கள், சத்தத்தோடே துதித்தார்கள். இந்த ரெண்டு வார்த்தை பார்க்கிறோம். மகா சத்தமாய் துதித்தார்கள். வெற்றி பெற்றது போலவே ஒரு எண்ணம் வந்து விட்டது. வெற்றி பெற்றது போலவே கற்பனை செய்து கொண்டார்கள். வெற்றி பெற்று விட்டாகிவிட்டது நினைத்துக்கிட்டாங்க. வெற்றி பெற்றாகிவிட்டது என்று சொல்லி யோசித்து கொண்டார்கள். ஆகவே ஜெயம் நமக்குரியதாக இருப்பதை உறுதிப்படுத்தினார்கள். அவருடைய மகா சத்தம் உறுதிப்படுத்தினது, கம்பீர சத்தம் உறுதிப்படுத்தினது, தேவனை வைத்திருக்க நம்பிக்கை உறுதிப்படுத்தினது. ஆகவே அந்த உறுதியோடு கூட நின்று தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படுகிற சந்திக்கிற பிரச்சனை, போராட்டம், வியாதி இவர்கள் மத்தியில் தேவ நாமத்தை எந்த அளவுக்கு உயர்த்துகிறோம் என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. பிசாசு மகிமைப்படும்படியாக நாம் தேவனை தூஷித்து விடவே கூடாது, முறுமுறுத்து விடவே கூடாது. அவர் நல்லவர், ஒரு நாள் தீமை செய்ய மாட்டார். ஆக நாளில் என்ன தேவைகளோடு இருக்கிறீர்களோ, என்ன பிரச்சனையோடு இருக்கிறீர்களோ பரவாயில்ல, அதை ஒதுக்கி வச்சுட்டு தேவனை துதிக்க ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக தேவன் உங்கள் நடுவிலே பயங்கரமான காரியங்களை செய்வார். ஆக ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எங்கள் நடுவில் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், ஆண்டவரே, இல்லாமல் இருக்கும் பொழுது, பிரச்சனை இருக்கிற பொழுது உம்மை துதிக்க ஆராதிக்க பழகி கொள்ள கிருபை தாங்க. உங்களுடைய கரத்தில் தாழ்த்தி போடுற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.